மக்களே வணக்கம், JEGAN. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் ஒரு 2-3 நாளில் திருநெல்வேலி மாவட்டம் காரையாறு பாபநாசம் மலைக்கு மேலே இருக்கக்கூடிய சொரிமுத்து அய்யனார் அந்த கோவில் நடக்கக்கூடிய ஆடி மாத திருவிழாவில் கலந்துக்கிட்டு அந்த திருவிழாவில் பங்கேற்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு செய்ய வரக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு வார காலம் மலைக்கு மேலே எந்த விதமான தொலைத்தொடர்பு வசதி கூட கிடையாது. செல்ஃபோன் கூட அங்கே டவர் எடுக்காது. அங்கே ஊரை விட்டு வந்து அந்த மலையில் உறவுகளோடு சேர்ந்து ரொம்ப இயற்கையான முறையில் தங்கியிருந்து சமைச்சு சாப்பிட்டு அவங்களோட குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய வருடத்தில் ஒரு முறை நடக்கக்கூடிய அந்த பொதிகை மலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு குலதெய்வ வழிபாட்டை செய்யக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்கக்கூடிய தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விழாக்களில் ஒன்று சொரிமுத்து அய்யனார் கோவில் திருவிழா. அந்த திருவிழாவில் பங்கேற்று அந்த திருவிழாவில் கலந்துக்கிடக்கூடிய மக்களோட வாழ்வியல் முறை, உணவு கலாச்சார முறைகளை நம்ம தொடர்ந்து நான் படம் பிடிச்சு உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறேன். நான் ஒரு 2-3 நாளில் வந்து அந்த கோயிலுக்கு வர போகிறேன். நம்மளோட சேனல் பார்க்கக்கூடியவங்க, நம்மளோட வீடியோ தொடர்ந்து கவனிக்கக்கூடியவங்க, ஒருவேளை அந்த பகுதிகளுக்கு திருவிழாவுக்கு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒருவேளை உங்களோட குடும்பத்தையும் நம்ம சேனலில் பதிவு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த சொரிமுத்து அய்யனார் கோவில் திருவிழா போலவே உங்களோட ஊர் பகுதிகளில் குலதெய்வ வழிபாட்டு முறை ரொம்ப சுவாரஸ்யமான முறையில் எங்கெங்கெல்லாம் நடக்கும், போய் தங்கியிருந்து உணவு சமைச்சு சாப்பிட்டு உறவுகளோடு சேர்ந்து கொண்டாடிட்டு வரக்கூடிய மறக்க முடியாத ஒரு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய உங்கள் ஊர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய விழாக்கள் நிகழ்வுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தகவல் தாருங்க. சொரிமுத்து அய்யனார் கோவில் திருவிழா அந்த ஆடி அமாவாசை அந்த நிகழ்வில் இந்த இன்னும் ஓரிரு நாட்கள் நடக்க இருக்குது. அதனால் நானும் நேரடியாக அங்கே வந்து ஒரு 2 நாள் தங்கியிருந்து நான் அந்த வீடியோ பதிவு பண்ண வர்றேன். நம்ம சேனல் பார்க்கக்கூடியவங்க அந்த பகுதியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தகவல் கொடுங்க. நன்றி மக்களே.